நான் ஒரு மேடை பேச்சாளர். அரசியல்வாதி கோடீஸ்வரன் ஆகி அவன் என்னை தள்ளி விட்டு போன பிறகு நாட்டு நிலைமையை எடுத்து சொல்ல எனக்கு இடம் கிடைக்கல. ரெண்டாவது, எனக்கு பேசி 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 என்ன பேசாம இருக்க முடியல. ஏன்னா மேடை பேச்சு உயிர் மூச்சு. அப்படி இருக்கும் போது நான் பேசாம எப்படியா இருக்க முடியும்? அதனால தனியா வந்து இந்த பார்க்ல புலம்பி என் தூக்கத்துக்காக நான் புலம்புறேன். ஏன்னா இங்க புலம்பிட்டு போனா எனக்கு தூக்கமும் வருது, நாட்டு நிலைமையை சொன்ன திருப்தி வருது. அதனால தூக்க மாத்திரை போய் மெடிக்கல் ஷாப்ல கேட்டா டாக்டர் சீட்டு வேணுங்கிறான். அதனால நான் என்ன செய்யறது? டாக்டர்கிட்ட போய் சீட்டு வாங்க முடியாது, தூக்கத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது. இப்படி கத்தி குமுறி குமுறி நாட்டு நிலைமையை சொல்லி மக்கள் வர்றாங்களோ வரலையோ கேக்குறாங்களோ.
ஏங்க இப்ப நீங்க தூக்கத்துக்காக தான் பேசுறீங்களா?
ஆமா,
தூக்கத்துக்காக பேசுறீங்க, தூக்கத்துக்காக பேசி உங்க உயிரை விட்டுறாதீங்க.
தூக்கத்துக்கு மட்டும் பேசலையா, என் நிம்மதிக்கும் பேசுறேன்.
ஆ
என் நாட்டு நிலைமையை கொஞ்சம் எடுத்து கேட்கிறாரா கேட்கலையா, ஒரு ஆளாவது கேட்பாரான்னு பாக்குறேன்.
ஆ, அப்ப நீங்க அந்த மாதிரி பேசுனா நிம்மதியா தூங்குவீங்க
நிம்மதிக்காக தான் தூங்குறேன். என்ன பண்ண, இப்படி புலம்புறதே என் நிம்மதி தூக்கத்துக்கு தான். நான் நாட்டு நிலைமையும் என் தூக்கத்து இல்லாமைக்கும் நான் புலம்புனதுக்கு எனக்கு நிம்மதியும் கிடைக்குது, தூக்கமும் கிடைக்குது. காசு பணம் இருந்து என்னையா பையனா? நான் ஒரு நல்ல அரசியல், அது நல்ல ஒரு மினிஸ்டராக இருந்தா நாட்டு மக்களுக்கு நல்லதா செய்வேன்.
சார்.
ஏன்னா என் நிலைமை மோசம். காசு பணம் இருந்தா நிம்மதி கிடைக்குமாயா? காசு பணம் இருந்து என்ன முடியும்? எனக்கு இங்க வந்து பேசி புலம்புனா கூட எனக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்குது, நாட்டு நிலைமை சொல்லி திருப்தி கிடைக்குது, மொத்தத்துல நிம்மதி இருக்கு. காசு பணம் இருந்தா நிம்மதி கிடைச்சிருமா?
ஆ,
அதனால இந்த பார்க்ல வந்து நிம்மதியா வர்றேன். இப்ப நான் நல்லா சந்தோஷமா சாப்பிடுறேன், வயிறு முட்டை சாப்பிடுறேன், நல்லா தூங்குறேன், நிம்மதி கிடைக்குது.
அவரை போய் என்னமோ லூசு அப்படி இப்படின்ட்டு அவர் பயங்கரமான பெரிய ஆளா இருப்பார் ஒருக்கையா
சரி, அவர் என்ன பெரிய பேச்சாளர்னு நினைக்கிறியா?
வர
ஒண்ணும் கிடையாது, சும்மா டீ ஆத்துற மாதிரி ஆத்திட்டு செத்த நேரம் புலம்பிட்டு அவர் வாட்டில போயிடுவாரு. கேக்குறவன் வந்து கேன பயலா?
புலம்பிட்டு போயிறாரு. அவருக்கு நிம்மதி இருக்குவாரு.
என்ன நிம்மதி இருக்கு?
இவருக்கு ஒரு நாள்ல நிம்மதியை வாங்கி கொடுக்க முடியுமா?
காசை வச்சு என்ன அவர் சாப்பிட்டுருவாரா?
காசே வேணாம்ன்றாரு, நிம்மதி மட்டும் வேணுமா?
நிம்மதி அதுக்காக வந்து அந்த பார்க்ல வந்து லூசு மாதிரி புலம்பிட்டு திருவாரா ஒரு அரசியல்வாதி?
சரி, நீ இதே ஒரு போஸ்டிங் வாங்கி கொடுவேன். இப்பதான் புது புது கட்சியில ஆரம்பிச்சிருக்காங்கல்ல,
ஏன் போஸ்டே புடுங்கிட்டு விட்டுட்டாங்க, அப்புறம் நான் எங்கிட்டு போஸ்ட் வாங்குறது?
நீ போஸ்ட் தான்ப்பா ஒட்டுற. போஸ்டிங் போஸ்டிங்
போஸ்டிங் தான். நான் பெரிய போஸ்டிங்ல இருந்தேன்.
என்ன போஸ்டிங்ல?
என்ன போஸ்டிங் இல்லையா?